அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம சாதாரண பூமியை தாண்டி பனி மூடிய சிகரங்களுக்கு மத்தியில சிவன் உறையும் இமயத்தின் மடியில அமைந்துள்ள ஒரு தேசத்துக்கு பயணிக்க போறோம். உலகத்துல சில இடங்களுக்கு போனா ஒரு விசித்திரமான உணர்ச்சி வரும். நமக்காக யாரோ காத்திருந்த மாதிரி, அந்த மண் நம்ம அழைக்கிற மாதிரி. அப்படி பேசும் இடம்தான் நேபாளத்தின் காட்மண்ட். மலைகள் சூழ்ந்து மேகங்கள் இடையில் மறைந்து பழைய நகரங்களின் ரகசியங்களை பாதுகாக்கும் இடம். சிவபக்தியும் தேவி வழிபாடும் நிறைந்த நேபாளம். நேபாளத்தின் தலைநகரான காட்மண்டுல தேவி பராசக்தியின் ஒரு அரிய பாகம் விழுந்து அருள்பாலிக்கும் ஒரு அபூர்வ தலம் உள்ளது. இது உலகிலே மிக முக்கியமான சிவஸ்தலமான பசுபதிநாத் கோயிலுக்கு மிக அருகில அமைந்துள்ள சக்தி பீடம். அதுதான் மகாசிராதேவி கோவில். தேவியின் இடுப்பு பகுதி விழுந்த அந்த ரகசியமான கதைக்குள்ள போய் சிவசக்தி இணைந்த இமயத்தின் இந்த கோவிலின் அற்புதங்களை விரிவாக பார்க்கலாம். பண்டைய கதை, ஆனா கேட்கும்போது ரொம்பவும் புதிய உணர்ச்சி வரும். சதி பகவான் சிவனின் முதல் துணைவி. அவளோட பாசம், அவளோட அர்ப்பணிப்பு சிவனுக்கு மட்டும்தான் உரியது. ஆனா அவளோட தந்தை தட்சன் சிவனையே அவமதிச்சிட்டார். அதை தாங்க முடியாம சதி ஞான குண்டத்துல, யாக குண்டத்துல தன்னையே அர்ப்பணிச்சுக்கிறாங்க. சிவன் ஒரே சத்தத்துல உலகையே குலுக்கிற கோபத்துல சதியின் உடலை தூக்கிட்டு பிரளய நடனம் ஆடுறார். அதை பார்த்த பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள் திகைச்சு போறாங்க. உலகம் அழிஞ்சிடுமே, அதை தடுக்கிறதுக்கு பிரபஞ்சத்தின் அத்தனை சக்திகளுக்கும் மூலமான அன்னை சதிதேவின் திருமேனிய மகாவிஷ்ணு தன் சுதர்சன சக்கரத்தால 51 பாகங்களா வெட்டிடுறார். அதுல விழுந்த ஒரு பாகம் புனித பாகங்கள்ல ஒன்று சதிதேவியின் இடுப்பு பகுதி. இந்த உடல் பாகம் விழுந்த புண்ணிய பூமியே நேபாளத்தின் காட்மண்ட். தேவியின் திருநாமம் இந்த இடத்துல அன்னை மகாசிராதேவி என்ற திருநாமத்துல அருள்பாலிக்கிறாங்க. மகாசிரா என்பது மகத்தான ஆதாரம் என்ற பொருள்ல வழங்கப்படுது. இந்த கோவில் கபாலி பைரவர் துணையோட அருள்பாலிக்கும் அரிய தலமாகும். இடுப்பு என்பது நம்ம உடலோட அடித்தளம். இதுவே உடலின் சமநிலை, பலம் மற்றும் உறுதியான நிலைத்தன்மை ஆகியவற்றை தீர்மானிக்குது.
இதுவே படைப்பு மற்றும் உற்பத்தி சக்தியின் மையம். இங்கு வந்து வழிபடுறது வாழ்வில் அசைக்க முடியாத உறுதியையும் பலமான அடித்தளத்தையும் சரியான சமநிலையும் அளிப்பதா நம்பப்படுது. மகாசிரா தேவி கோவிலின் மகத்துவத்தை அதன் புவியியல் மற்றும் ஆன்மீக அமைவு பன்மடங்கு உயர்த்துது. பசுபதிநாத் அருகில இந்த கோவில் நேபாளத்தின் மிக முக்கிய தலமான பசுபதிநாத் கோயிலுக்கு மிக அருகில அமைஞ்சிருக்கு. பசுபதிநாத் என்பது சிவபெருமானின் வடிவம். இந்த மகாசிரா தேவியே பசுபதிநாத்தின் சக்தியாக விளங்குகிறாங்க. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. நேபாள பக்தர்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதம் முழுமையடைய வேணும்னா முதல்ல அன்னை மகாசிரா தேவியின் அருளை பெறணும்னு உறுதியா நம்புறாங்க. சக்தியை வழிபட்ட பின்னரே சிவனை காண்பது என்பது ஆன்மீக மரபை பின்பற்றுவது இந்த தலத்தின் தனி சிறப்பு. கபாலி பைரவர். இங்குள்ள பைரவர் கபாலி என்ற பெயர்ல உக்கிரமாக அருள்பாலிக்கிறார். கபாலி என்பது மண்டை ஓட்டை ஏந்திய சிவன் அல்லது பைரவரின் உக்கிர வடிவம். இந்த கோவில் தாந்திரிக வழிபாட்டுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சுட்டி காட்டுது. அன்னை மகாசிரா தேவியின் இடுப்பு பகுதி விழுந்த இந்த சக்தி பீடத்தை வணங்குறதால பக்தர்களுக்கு கிடைக்கும் விசேஷமான பலன்கள். இடுப்பு நம் உடல் முழுவதையும் சமநிலையில வச்சிருப்பது போல மனதில் அலைப்பாயும் தன்மை நீங்கி வாழ்வுல சரியான முடிவை எடுக்கும் தெளிவு மற்றும் சமநிலை கிடைக்கும். உணர்ச்சி ரீதியான தடுமாற்றங்கள் நீங்கும். பிழைப்பு, தொழில், குடும்பம் என எதுவா இருந்தாலும் அதற்கு ஒரு பலமான மற்றும் அசைக்க முடியாத அடித்தளம் தேவை. அன்னை இங்கு அமர்ந்துள்ளதால பக்தர்கள் உறுதியான பொருளாதாரம் மற்றும் சமூக நிலைத்தன்மை பெறுவார்கள். இடுப்பு பகுதி படைப்பின் ஆதார மையம் என்பதால குழந்தை பேரும் வேண்டுபவர்களுக்கு அன்னை அருள் பாலிக்கிறாள். மேலும் புதிய யோசனைகள், தொழில் தொடக்கங்கள், கலைப்படைப்புகள் ஆகியவற்றிலும் வெற்றி கிட்டும் என்று நம்பப்படுது. உடல் ஆரோக்கியம், இடுப்பு வலி, முதுகுத்தண்டு மற்றும் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கிறதுக்கும் உடல் பலத்தோட ஆரோக்கியமாக வாழறதுக்கும் இங்கே வந்து வழிபடுறது வழக்கம். நேபாளம் இந்து மற்றும் பௌத்த மதங்கள் இணைந்து வாழும் ஒரு தேசம். இந்த கோவிலை சுற்றியுள்ள சூழல்ல இரு மதங்களின் தாக்கமும் இருக்கும். பக்தர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஆன்மீக அனுபவத்தை இது தருது.
இந்த சக்தி பீடத்தின் அருகே புனிதமான பாகமதி நதி ஓடுது. பாகமதி நதியில நீராடி சுத்தமான மனதோட அன்னை மகாசிரா தேவியை வழிபடுறது கூடுதல் பலன் தரும். இங்க ஆண்டுதோறும் நடைபெறும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த சமயத்துல அன்னைக்கு விசேஷ சடங்குகள் மற்றும் நேபாள மன்னர்கள் காலத்துல பின்பற்றப்பட்ட பாரம்பரிய பூஜைகள் நடத்தப்படும். மகாசிரா என்ற உயர்ந்த சக்தி வடிவம் சதியின் இடுப்பு விழுந்த இடம் என்பதால பெண்களின் உடல் ஆரோக்கியம், கர்ப்பம், குடும்ப அமைதி இதற்கான பிரார்த்தனைகளுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. தேவி இங்க ஒரு மர்மமான அமைதியோட இருக்கிறாங்க. அவளோட பார்வை பேசாமலே 1000 வார்த்தை பேசுற மாதிரி. பல தலங்களை போல மகாசிரா கோவிலுக்கு மூட நம்பிக்கை கிடையாது. ஆனா மூடிய ரகசியங்கள் நிறைய இருக்கு. உள்ளூர் மக்கள் சொல்றது, இங்க இரவுல தியானிக்கும் முனிவர்களோட ஒளி போல தெரியும். மேகங்கள்ல இருந்து ஒரு மென்மையான பெண் குரல் கேட்கும். அதை அம்மனின் அருள்னு சொல்றாங்க. இங்க வர்ற பல பெண்கள் ஒரே மாதிரியான கதையை சொல்றாங்க. அம்மனை தரிசனம் பண்ணும் பொழுது இதயம் முழுக்க ஒரு காற்று பாயிற மாதிரி ஒரு ஆனந்தம் வரும்னு. சிலருக்கு குடும்ப பிரச்சனைகள் தீரும், கருவுற பாக்கியம் கிடைக்கும், மன அழுத்தம் குறையும், வீடு அமைதியில திரும்பும். இதையெல்லாம் மகாசிரா தேவியின் அன்னையின் அருள்னு நம்புறாங்க. சதிதேவியின் உடல் விழுந்த 51 இடங்கள்ல ஒவ்வொரு இடமும் ஒரு உயிரோட துடிக்குது. மகாசிரா தேவி கோவில் அதில் ஒரு தனி அதிர்வெண், ஒரு சக்தி, ஒரு தாயின் பரிவு. நீங்க மனசுல என்ன காயத்தோட இருந்தாலும் இந்த கோவில் உங்க காயத்தை தாங்கி நிறுத்தும். சக்தி அன்னையின் அருள் உங்கள் வாழ்க்கையிலும் பிரகாசிக்கட்டும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.